முழுசா ஒரு 2 நாள் கூட இருக்காதுங்க. அவங்க அப்பா சிங்கப்பூருக்காக ஒர்க்குக்கு போயிருந்தார்ல, மேடம் தான் பின்னாடி கத்திட்டு இருக்காங்க. அதாவது மண்டே கிளம்புறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவளை ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்புனாரு. மண்டே நைட்டு மட்டும்தான் இல்லை, டியூஸ்டே நைட்டு திரும்பவும் வந்துட்டாரு. ஆனா இந்த ஒரு நாள் கேப்ல தூங்கி எந்திரிச்சோன்னையே டடா டடான்ட்டு. அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டில் கேட்டை திறந்தா ஒரு சவுண்டு கேட்கும். அதை ரெண்டு இவங்க அப்பா தான் திறக்கிறாரு, இவங்க அப்பா வந்துட்டாருன்னு டேடா டேடான்ட்டு. எனக்கு நான் வீடியோ போடுறேன் பாருங்க.
யாருமா அது? ஆ, டேடாவா? ஆ? யார் இருக்கா வெளியில? யாருமா அது? ஆ? டேடாவா?
அந்த சவுண்டு கேட்டு கொஞ்ச நேரத்துல அவங்க அப்பா இல்லைன்னு தெரிஞ்சோன்னா அப்படியே மூஞ்சி அப்படியே பொக்குன்னு போயிருச்சுங்க. எனக்கு பார்க்கறதுக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. ஆனா அவங்க அப்பா வந்த அன்னைக்கு அவ என்ன பண்ணிருக்கான்னு சொல்லி பாருங்க.
கண்டுக்கவே மாட்டேங்கிற.
கோவம் வந்துருச்சு.
ஓ.
எதுக்கு விட்டுட்டு போனீங்க? ஏ நிறுத்திக்கா, கோவம்லாம் படுறியா நீ?
பக்கத்துலயே போலீங்க. கோவத்துல பாத்தீங்களா எப்படி போய் அந்த சோஃபால படுத்திருக்கிறான்னு சொல்லிட்டு எல்லாமே தெரியுது அவளுக்கு. இப்ப வந்துட்டு அவ சைக்கிள் ஆடிட்டு இருக்கிறா, டேடா டேடான்ட்டு. அவங்க அப்பா தானே வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாரு. ஒரே பாச மழையா இருக்குது, என்னால முடியல ஒண்ணும்.